வணக்கம் மக்களே, welcome to Saral Jacob estate life. இன்றைக்கி எஸ்டேட்டில் பார்த்தீங்கன்னா காலையில் மழை தூறிட்டு இருட்டிட்டு தான் இருக்குது. இன்றைக்கி ஒன்றாந்தேதினால் காலையிலேயே என்ன சமைக்கிறோன்னு பாருங்கள்.
இன்றைக்கி காலையில் சாப்பாடு என்னங்க அத்தை செய்கிறீங்க?
இன்றைக்கி மந்த் ஸ்டார்டிங் இல்லையா, மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி.
ம்
பொதுவாக மாதப்பிறப்பு நாள்லெல்லாம் பால் சோறு செய்கிறது ஒரு வழக்கமாக நாங்கள் வச்சுருக்கோம்.
ம் ம்
அது மாதிரி இன்றைக்கி பால் சோறு தான் செய்ய போகிறேன் நான்.
ஆ
இப்போ பால் சோறுக்கு அரிசி
இதுக்கு வந்து பச்சரிசி தான் போடணும்ல?
பச்சை அரிசி தான் போடணும்.
இது ஒன்றும் இல்லை, மெயினாக தேங்காய் பாலும் உப்பு பச்சரிசி அவ்வளோதான்.
நிறம் கட்டி தான் வைக்கணும். கையளவில் இவ்வளோ தான் நிறம் கட்டுறது இருக்குது தண்ணி.
ம்
இப்போ உப்பு ஊற்ற போகிறேன். எல்லாம் உப்பு எல்லாம் போட்டாச்சு.
எத்தனை சத்தம் வரணும்?
ரெண்டுலேருந்து மூணு சத்தம்.
கொஞ்சம் குழஞ்ச மாதிரி வரணும்ல அது?
ஏன்னா ஆமாம், நல்லா குழஞ்சி இப்போ தயிர் சோறுக்கு நம்ம இப்போ குழைய வைப்போம்ல, அது மாதிரி குழஞ்சாதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
ம் ம்
இது கட்டை சம்பலுக்கு தேவையான பொருள். அப்புறம் உப்பு.
இது கொஞ்சம் காரமாக செய்யணும்ல?
ஆமாம், காரமாக ரொம்ப காரமாக இருக்கணும். அப்போ தான் இது ஒன்று தான் டேஸ்ட் அதுக்கு.
ஏன்னா எல்லாம் தேங்காய் பால்னால.
ம் அரிசியை இடிச்சிட்டோம், கட்டை மாதிரி இருந்துச்சு, அதை இடிச்சிட்டு இப்போ இதோட போட்டு நம்ம செய்ய போகிறோம். பார்க்கும்போதே சிவப்பாக இல்லை?
ம்
வாழலை வெட்ட வந்திருக்கிறேன் தோட்டத்துக்கு. பால் சோறை வந்து வாழலையில் போட்டு அப்படியே சமப்படுத்தி கேக் மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி சாப்பிடுவோம். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி கட் பண்ணி வைக்கும் போது அது வாழலையில் போட்டால் சூப்பராக இருக்கும்.
இலை பால் சோறுக்கு இன்னும் ஒன்று வெட்டுவோமா? இந்த இலையை வெட்டுவோம்.
காற்றடிச்சதில் வாழலெல்லாம் கிழிஞ்சு கிடக்குது. பால் சோறு செஞ்சதுக்கப்புறம் இப்படி தான் வாழலையில் போட்டு நல்லா சமப்படுத்திட்டு கேக் வெட்டுற மாதிரி பீஸ் பீஸாக வெட்டி அது ஒரு ஒரு பீஸாக எடுத்து வச்சு சாப்பிடுவாங்க.
இப்படி கட்டமாக பண்ணிவிட்டு கேக் மாதிரி வெட்டிடணும்.
ம்
இதுதான் காரமான கட்டை சம்பல். நிறைய பேர் இப்படி ஷேப் பண்ணி வெட்டி தான் சாப்பிடுவாங்க. அப்படியே கூட சாப்பிட்லாம்.
இன்னைக்கு பால் சோறு செஞ்சாச்சு ஒன்றாந்தேதினால. போதும். எது ஒன்று முதல்ல துவங்கினாலும் பால் சோறு பொங்கிட்டு அதுக்கப்புறம் தான் அதை ஆரம்பிப்பாங்க. நம்ம வந்து தைப்பொங்கல்லாம் பொங்கல் செய்கிறோம்ல, அந்த மாதிரி இங்கே வந்து மாதம் மாதம் ஒன்றாந்தேதிக்கு செய்கிறாங்க.
மாதம் மாதம் ஒன்றாம் தேதி மாத்திரம் இல்லை, எந்த சுப நாட்களிலும் இதை யூஸ் பண்ணுறாங்க. இதை தேங்காய் பால் சோறு யூஸ் பண்ணுறாங்க. இதை கிரிபத்துன்னு சொல்லுவாங்க.
எப்படி சாப்பிடணும்னா பால் சோறு கொஞ்சம் கட்டை சம்பல் எடுத்து நல்லா இது காரமாக இருக்கும், அதை இப்படி பிசைஞ்சி சாப்பிடணும், நல்லாயிருக்கும்.
வாங்க நம்ம அப்படியே போய் வீட்டு தோட்டத்தை பார்த்துட்டு வந்துடுவோம். இன்னும் மழை தூறிட்டு தான் இருக்குது. மிஸ்ட்டு பாருங்கள் அப்படியே வருது.
அப்படியே மேகமூட்டம் வருது பாருங்கள். மிஸ்ட்டு ஃபுல்லாக மழைனால தோட்டம் ஃபுல்லாக அப்படியே மூடிட்டுருக்குது. பீன்ஸ் கொடியில் பூ வந்திருக்குது, ஃபுல்லாக வந்திருக்கு. மாமரம்லாம் துளுக்குது. இங்கே பாருங்க, எப்படியும் மே மாதம்லாம் மாம்பழம் ஃபுல்லாக இருக்கும் மரத்தில்.
இன்னைக்கு லஞ்சுக்கு என்ன குழம்பு செய்ய போகிறீங்க?
நம்ம நாட்டுக்கோழி முட்டை இருக்குல்ல நம்மக்கிட்ட, அதை வச்சு ஒரு முட்டை குழம்பு செய்வோம்.
ம் ஆ சரி.
சரியா?
ம் முட்டை,
அதுக்கு அப்புறம் புளி கொஞ்சம்,
முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா அடிச்சிட்டு அதில் வெங்காயம் கருவேப்பிலெல்லாம் போட்டு இந்த மசாலாவை போட்டு ஒரு ஸ்டீமரில் வேக போட்டுட்டு சின்ன சின்ன பீஸாக வெட்டி குழம்புல போடுவாங்க. அந்த முட்டை குழம்பு தான் செய்கிறாங்க இன்றைக்கி. முட்டை பாருங்கள், நம்ம நாட்டுக்கோழி போடுற முட்டை மஞ்சக்கரு எவ்வளோ திக்காக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிற கீரை பழங்கள்லாம் சாப்பிட்டுட்டு போடுறதுனால அவ்வளோ ஹெல்த்தியாக இருக்குது.
கருவேப்பிலை, அரைச்சி வச்ச தேங்காயும் மாசியும்.
இதில் ஊற்றி ஸ்டீம் பண்ண போகிறீங்க.
ஆமாம், ஸ்டீமிங்.
ம்
வெந்தயம் கொஞ்சம் போட்டால் போதும். மஞ்சள், மல்லி, புளி கச அம்மி கழுவுன தண்ணியில் புளியை கரைச்சிருக்கேன்.
ம்
முட்டை குழம்பு வந்து இங்கே இப்படி தான் செய்வாங்க. தேங்காய் பால் ஊற்றி புளி ஊற்றி.
வெந்துருச்சு, முட்டைலாம் வெந்துருச்சு. இப்போ தட்டுறேன்.
இன்றைக்கி வந்து மழை பெய்யறதுனால அவ்வளோவா சமைக்க இன்ட்ரெஸ்ட் இல்லை. அதனால் முட்டை குழம்பும் கீரை பொரியல் அவ்வளோதான். அதோட சிம்பிளாக முடிச்சுக்கிட்டோம்.
குழம்பு.
மழையில் நல்லா ஃப்ரெஷ்ஷான மணத்தக்காளி கீரை கிடச்சிது. அவ்வளோதான் மக்களே, இன்றைக்கி நாள் இப்படி தான் போச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எனக்கு சப்போர்ட் பண்ணி கமெண்ட் பண்ணி இந்த வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.